மிக்சியில் வந்து இந்த சுவிட்சு எப்படி புதுசாக மாற்றுறது, நீங்களே உங்கள் வீட்டில் நீங்களே எப்படி மாற்றிக்கலாம் அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோ. இதாக இருக்குது சுவிட்சு. இதில் வந்து ஆக்சுவலாக அந்த சுவிட்சு எப்படி ஆச்சுன்னா அது ஸ்டாப் ஆக மாட்டுது, அதே ரொட்டேட் ஆகிட்டே இருக்குது. கரெக்டாக அந்த பாயிண்ட்ஸ் நிற்க பாயிண்டில் வந்து நிற்க மாட்டுது. இது எப்படி கழட்டுறதுனா, இந்த இந்த நட்டு ஃபஸ்ட்டு இந்த நட்டு இப்படி கழட்டிட்டிங்கன்னா இப்படி வெளியே வந்துடும், அவ்வளோதான். இது வந்துருச்சு. இது இப்போ இதில் கனெக்ஷன்ஸ் எப்படி கொடுக்குறது அப்படின்றது உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் உங்கள் மொபைலில் ஃபஸ்ட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. இதை ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பின்னில் எந்தெந்த கனெக்ஷனு கரெக்டாக பார்த்து கொடுத்துருங்க. இப்போ நான் வந்து இது புது சுவிட்சு கனெக்ஷன்ஸ் நான் கொடுத்துட்டேன். சேம் தான், இந்த ரெண்டு பாயிண்ட்டும் இந்த ரெண்டு பாயிண்ட்டும் இந்த ரெண்டு ஹோல்ஸில் இருக்க மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. இங்கே பார்த்தா இங்கே பாருங்கள், கரெக்டாக ரெண்டு பாயிண்ட்ஸும் வர மாதிரி வச்சுட்டு இதை நம்ம நட்டை போட்ட வேண்டியதான். இப்போ நம்ம வந்து சுவிட்சை மாட்டியாச்சு. மாட்டுறதோட இங்கே மேலே வந்து இந்த பொஸ்ஸு இருக்குது, ரப்பர், அதையும் கரெக்டாக வச்சுட்டு அதையும் கரெக்டாக வச்சுருங்க. அதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வயர் இந்த வயர் வந்து கரெக்டாக இந்த கேப்பில் எப்படி பொசிஷன் பார்த்து அதையும் கரெக்டாக வச்சுருங்க, முக்கியமானது. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இதில் ஓகே. இப்போ நம்ம வந்து கவர் க்ளோஸ் பண்ண போகிறோம். இதை நம்ம அப்படி நிம்பிட்டு எடுத்த மாதிரி இந்த இருக்குது பொசிஷன், இதோட பொசிஷன் பார்த்து எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த ஸ்லாட் இதில் இதில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கரெக்டாக அதே மாதிரி வச்சு இப்படி வச்சு அடிச்சிங்கன்னா லாக் ஆயிரும். இப்படி மிக்சியை கவுத்தி வச்சிங்கன்னா அதில் ஆறு ஸ்க்ரூ இருக்கும் கரெக்டாக, ஒன்று ரெண்டு அந்த மாதிரி ஃபுல்லாக ஆறு ஸ்க்ரூ இப்படி ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இப்போ ரிவல்ஸு ஓகே.